ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோனாக்க, எங்கள் ஊரில் ஐயனாரப்பன் பண்டிகை, அதனுடைய வீடியோ தான். நான் போகலை, எங்கள் வீட்டுக்கார் போனதை வெ அது அவங்க போனதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பாக எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதனுடைய வீடியோ தான் பார்க்குறேங்க இன்றைக்கி. சாமி வந்து ஏழு ஊரும் சுற்றி வரும். ஃபஸ்ட்டு மே மே இன்றைக்கி வந்து மூணு நாள் பண்டிகை எங்கள் ஊரில். இன்றைக்கி ஃபஸ்ட்டு டேங்கிறதுனால ஃப விரதம் இருந்து எல்லோரும் விரதம் இருந்து போலக்கூடையில் வந்து பழம் தேங்காயெல்லாம் வச்சு தேங்காயில் விளக்கு பொருத்தி அது ஏழு ஊரும் அணையாமல் எடுத்துகிட்டு வருவாங்க. அதனுடைய சிறப்பு தான் இன்றைக்கி. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி இது. வெள்ளைக்காரன் காலத்திலருந்து இது வந்து சாமி வந்து வெகு சிறப்பாக கொண்டாடுறாங்க. பார்க்கறத்துக்கே சாமி வந்து அவ்வளோ தத்ரூபமாக சூப்பராக இருக்கும் சாமியை பார்க்கறத்துக்கு. வேமனேரி ஐயனாரப்பன்னாவே சேலத்து ஃபுல்லாகவே எல்லாத்துக்கும் தெரியும். ஏ எட் ஏழு ஊருக்குமே வந்து அப்படியே வெகு சிறப்பாக கொண்டாடுவாங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்கும் சாமி, கூட்டமாக வருவாங்க. சேலத்துலேருந்து நிறையா பேர் வருவாங்க. சாமி வந்து கோயிலேருந்து இப்போ வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வெளியே எடுத்துகிட்டு வந்துட்டு ஏழு ஊரும் சுற்றி வரும். அந்த போலக்கூடையில் இருக்கிற இவங்க தேங்காய் பழமும் அவங்க இங்கே கொண்டுட்டு வர்றீங்க. ஏழு ஊரும் சுற்றிட்டு வந்து கோயிலில் வந்து இறக்கி வச்சிருவாங்க. கோயிலில் இறக்கி வச்சிட்ட பிறகு அதுக்கப்புறம் பூஜையாகி அதுக்கப்புறம்தான் எல்லோரும் வீட்டுக்கு போவாங்க. அதுக்கே நைட் ஆகிடும். இது வந்து நைட்லேயே சாமி எடுத்துகிட்டு வந்து வேமனேரிங்கிற ஊருக்கு போய் ஃபஸ்ட்டு அங்கே தான் பொ பிறந்த இடம்னு சொல்லிவிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் சுற்றி வந்து கடைசியாக புதுப்பாளையங்கிற கிராமத்துக்கு வந்து அதுதான் கல்யாணம் பண்ண ஊர். அங்கேருந்து வந் வந்துட்டு கடைசியாக மறுபடியும் அது கோயிலுக்கு போயிடும். அதுதான் ஏழு ஊரும் சுற்றி வர்றது. சுற்றி வந்துட்ட பிறகு கோயிலுக்கு போயிடும். கடைசி மூணாவது மெரமனைக்கு முடிஞ்சிட்ட பிறகு தான் சாமிக்கு வந்து பொங்க வச்சு எல்லோரும் கெடா வெட்டுறவங்க எல்லோரும் கோழி சேவல் அறுக்கிறவங்களாம் எல்லாருமே கடைசியாக தான் மூணாவது நாள் மெரமனை சாமிலாம் இறங்குன பிறகு தான் அது அந்த இதெல்லாம் செய்வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க மாட்டேங்கிறீங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணினீங்கன்னா தான் நீங்கள் எல்லாத்துக்கும் வீடியோ காமிக்கும். Okay friends, thank you, bye, tata.